இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கொண்டு வர செக்ஸ் கெஜெட்டுகள் மற்றும் ரோல் பிளேமிங் என பல வழிகள் இருந்தாலும் தாந்திரிக செக்ஸ் அல்லது இன்னும் சிறப்பாக கரிசா நுட்பம் மூலம் சிறப்பான ஓர் அனுபவத்தை பெறலாம். அது என்ன என்று இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான தம்பதிகள் வழக்கமாக செக்ஸ் வாழ்க்கையை விட வித்தியாசமான புதிய அனுபவத்தை வழங்கக்கூடிய முறைகளில் ஆர்வம் காட்டுகின்றனர். மேலும் அவர்களுடைய செக்ஸ் வாழ்க்கையை மேம்படுத்த இது பற்றிய புத்தகங்களையும் பல படித்து தெரிந்து கொள்கிறார்கள். இந்த வரிசையில்தான் தம்பதிகளுக்கு இடையேயான உறவை மேலும் இன்பமாக்குவதற்காக தாந்திரீக செக்ஸ் முறையான கரிசா டெக்னிக் குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது முன் விளையாட்டு போல வேடிக்கையானதாகவும் விரைவாக விந்து உமிழ்தலை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. முதலில் கரிசா என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். கரிசா என்பது ஒரு வகையான மென்மையான பாலியல் செயல்பாடாகும். இத்தாலிய வார்த்தையான கரோசா, அதாவது அரவணைப்பு என்பதிலிருந்து இந்த பெயர் உருவானது. மற்ற வகையான பாலியல் செயல்பாடுகளைப் போல இல்லாமல் கரிசாவின் நோக்கம் உச்சத்தை அடைவது இல்லை. இந்த முறை மூலம் உங்களுடைய துணையுடன் தளர்வு மற்றும் ஒரு வகையான பிணைப்பை உருவாக்குவது ஆகும். கரிசா டெக்னிக்கானது துணையின் உடல் மீதான ஆசையை விட அவர் மீதான ஆன்மீக அன்பில் அதிக கவனம் செலுத்த வைக்கிறது. வழக்கமான முன் விளையாட்டுக்கு பதிலாக கரிசாவின் டெக்னிக்கை பின்பற்றலாம். இதில் புன்னகை செய்வது மற்றும் தோளுடன் தோள் தொடர்பு கொள்வது போன்ற சிற்றின்ப பிணைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகும். பொதுவாக முதன் முதலில் செக்ஸில் ஈடுபடுபவர்களுக்கு இதில் வழக்கமான உடலுறவில் ஈடுபடுபவர்களை விட மெதுவாகவும் பதட்டமானதாகவும் செயல்பாடுகள் இருக்கும். மிகவும் திருப்திகரமான செக்ஸ் அனுபவத்தை உங்கள் துணையுடன் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுபவர்கள் நீங்கள் என்றால் கரிசா டெக்னிக்கை அதிகம் பயன்படுத்துவதற்கான சில குறிப்புகளை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். கரிசா முறை ஒரு இரவு மட்டும் நீங்கள் வைத்திருக்கும் உறவுக்கானது அல்ல. நீண்ட காலமாக உறவில் இருக்கும் நீங்கள் நம்பக்கூடிய ஒருவருடன் நீங்கள் செக்ஸ் மேற்கொள்ளும் போது இது சிறப்பாக செயல்படும். அவ்வாறான உறவில் இரண்டு பேரும் உறவில் ஈடுபடும் போது கரிசாவின் முழு நிகழ்வும் ஒரு சிகிச்சையாக மாறுகிறது. நம்பகமான துணையுடன் இந்த முறை சிறப்பான அனுபவத்தை தரக்கூடியதாக இருக்கும். செக்ஸ் மீதான நோக்கங்களை தெளிவுபடுத்த வேண்டும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் வெவ்வேறு விருப்பங்கள் இருந்தால் அதை முயற்சி செய்ய வேண்டும் என்று கரிசா டெக்னிக்கில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் இணை ஏன் இது போன்ற நோக்கங்கள் கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் அதை உண்மையாக வெளிப்படுத்தலாம். உறவுக்கு முன்பே நன்றாக பேசிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏன் கரிசா முறையை செய்கிறீர்கள் என்பதை பற்றி தெளிவாக இருங்கள். இதனால் இரண்டு பேரும் ஒரே மாதிரியான முடிவில் இருக்கிறீர்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல உடலுறவில் ஈடுபடுவதற்கு ஒருவருக்கொருவர் உந்துதலை அறிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் இரண்டு பேருடைய நோக்கங்களும் வேறுபட்டிருக்கலாம்.
அடிப்படை விதிகளை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உடலில் கிளர்ச்சி தரக்கூடிய பாகங்கள் எது? அங்கு நீங்கள் அதிகமாக தொட விரும்புகிறீர்களா? அல்லது உங்கள் உடலின் ஏதாவது குறிப்பிட்ட பகுதியில் நீங்கள் தொடக்கூடாது என்று விரும்புகிறீர்களா? நீங்கள் உச்சகட்டத்தை தாமதப்படுத்த விரும்புகிறீர்களா? அல்லது நீங்களும் உங்கள் காதலரும் அதை எப்படி செய்வீர்கள் போன்றவைகளை முன்னதாகவே பேசி தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சுமூகமான செக்ஸில் ஈடுபடுவதை உறுதி செய்ய அதனை தொடங்குவதற்கு முன் இந்த வகையான சிக்கல்கள் மற்றும் யோசனைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வது சிறந்ததாகும். இல்லாவிட்டால் இந்த அணுகுமுறையால் இயற்கையாகவே உச்சக்கட்டம் ஏற்படும். இது மற்ற பாலியல் நுட்பங்களைப் போலவே அணுகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறுகிய நேரத்தில் இருந்து தொடங்குங்கள். கரிசா என்பது ஆன்மீக உடலுறவின் ஒரு வடிவமாகும். இது பல மணி நேரங்களுக்கு தொடரக்கூடிய நீண்ட உடலுறவு முறையாகும். இருந்தாலும் அது எப்போதும் சாத்தியமாக வேண்டியதில்லை. பெரும்பாலான மக்கள் 5 முதல் 10 நிமிடங்களுக்குள் உச்சம் எய்திவிடும் விரைவான உடலுறவுக்கு பழக்கப்பட்டிருக்கிறார்கள். கரிசா முறை மூலம் உங்கள் துணையை மென்மையாக நேசிக்கவும் அவர்களின் உடலின் வெவ்வேறு பகுதிகளில் மென்மையாக தீண்டவும் செய்கிறது. அடிப்படையில் இப்போது உச்சியை தூண்டும் உடலுறவுக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு விட்டதால் உங்கள் இரண்டு பேருக்கும் எந்த மாதிரியான தொடுதல் விருப்பமோ அதனை செய்யுங்கள். உச்சகட்டத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். கரிசா இன்னும் உச்சத்திற்கான வழியாக மட்டுமே கருதப்படுகிறதா? உச்சகட்டம் மட்டும்தான் முக்கியமா? குறிப்பாக நீங்கள் முதல் அல்லது இரண்டாவது முறையாக கரிசா முறையை பின்பற்றினால் தற்செயலான உச்சகட்டம் எதிர்பாராமல் கிடைக்கும் என்று பாலியல் சிகிச்சையாளர்கள் கூறுகிறார்கள். விந்தை என்னவென்றால் உச்சகட்டம் மற்றும் அதனை அடைவதில் ஏற்படும் விருப்பங்களை சுற்றி அதிக அளவு அழுத்தம் இருப்பதால் அவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.